மக்கள் வணக்கம். இன்னொரு aalayam நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொல்காப்பியம் தொடங்கி காலந்தோறும் உருவான தமிழ் இலக்கியங்களில் சமயம் பற்றிய செய்திகள் முரண்பாடில்லாமல் தொடர்ந்து இடம்பெற்றுள்ளன. அது மட்டும் இல்லாமல் aalayam பற்றிய குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. சொல்லப்போனால் ஆலயங்களே தமிழகத்தின் அடையாளங்கள். அந்த அடையாளங்களை காணும் விதமாகவே இதோ இந்த aalayam நிகழ்ச்சி. இனி நிகழ்ச்சிக்கு செல்வோம் வாருங்கள். இன்றைய aalayam நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கும் திருத்தலம் ஆலங்குடி. 274 சிவத்தலங்களில் காவிரிக்கு தென்கரையில் உள்ள 127 தலங்களில் 98வதாக சொல்லப்படும் திருத்தலமே ஆலங்குடி. இத்திருத்தலம் கும்பகோணம் மன்னார்குடி சாலையில் உள்ள கும்பகோணத்திலிருந்து தெற்கே 17 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. வாருங்கள், கோவிலை வலம் வரலாம்.
வற்றாத நீரும் வளம் கொழிக்கும் காவிரி பாயும் சோழவள நாட்டில் திருவாரூர் மாவட்டத்தில் வலங்கைமான் வட்டத்தில் உள்ள ஊர் ஆலங்குடி. குறிப்பாக சொல்லப்படும் 274 சிவத்தலங்களில் காவிரிக்கு தென்கரையில் உள்ள 127 தலங்களில் 98வதாக சொல்லப்படும் திருத்தலமே ஆலங்குடி. கும்பகோணம் மன்னார்குடி சாலையில் கும்பகோணத்தில் இருந்து தெற்கே 17 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. திரு இரும்பூளை மற்றும் ஆலங்குடி என்ற பெயர்களால் வழங்கப்படும் இத்தலத்தை 7ஆம் நூற்றாண்டில் திருஞான சம்பந்தர் இரும்பூளை என்றே குறிப்பிடுகிறார். பாற்கடல் கடைந்தபோது உண்டான ஆலகால விஷத்தை உண்டு தேவர்களை ஆபத்திலிருந்து காத்தமையால் இத்தலத்து இறைவன் ஆபத் சகாயர் என்று போற்றப்படுகிறார். இந்த ஆலங்குடி குருவுக்கு உரிய பரிகாரத்தலமாக விளங்குகிறது.
பூளைச் செடியே தலமரமாக அமைந்திருக்கும் இந்த திருக்கோயிலில் அசுரர்களால் தேவருக்கு ஏற்பட்ட இடுக்கண்களை களைந்து காத்த, கலங்காமல் காத்த விநாயகர் இருக்கிறார். மூலவராக காசி ஆரண்யேஸ்வரர், அம்பிகையாக ஏலவார் குழலி அம்மை மற்றும் குரு தட்சிணாமூர்த்தி அமைந்திருக்கும் இந்த திருத்தலம் பஞ்ச ஆரண்ய தலங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது. திருவிடைமருதூர் மகாலிங்கப் பெருமானுக்கு குரு பரிவார தலமாகவும் இத்தலம் விளங்குகிறது. முசுகுந்த சக்கரவர்த்தியின் அமைச்சர் சிவபக்தரான அமுதோக்கரால் நிர்மாணிக்கப்பட்ட இத்திருத்தலம் திருமண மங்கலம் என போற்றப்படுகிறது. கீழக் கோபுரவாயில் தென்புறம் சப்தமாதாவின் ஆலயமும், ஈசான்ய திக்கில் பாதாள பைரவி காளியம்மன் ஆலயமும், தெற்கு கோபுரவாயில் கீழ்ப்புறம் மேற்கு நோக்கி கல்யாண சாஸ்தா ஆலயமும், தேர்முட்டிக்கருகில் கிழக்கு நோக்கியுள்ள ஆலயத்தில் கல்யாண வீரபத்ரரும் விநாயகர் சன்னதியும் உள்ளன.
நவகிரகங்களில் குரு தனசாகரன். குருவுக்கு உரிய திருத்தலமாக தஞ்சை மாவட்டத்தில் இந்த ஆலங்குடியை சொல்லுவார்கள். இறைவனே குருவடிவாகி அருள் புரிகிறார் என்பதே சமய தத்துவம். குருவருளால் தான் திருவருளை பெற முடியும் என்பதனால் தான் குருவுக்கு பெருமை, அதனால் தான் இந்த தலத்திற்கும் பெருமை.
குரு பகவானின் பூரண பரிகாரத்தலமாகவும் மூலவர் ஆபத் சகாயராக இருப்பதாலும் இத்தலத்தில், அதாவது இவ்வூரில் விஷத்தால் எவருக்கும் யாதொரு தீங்கும் ஏற்பட்டதில்லை. இது இன்றளவும் கண்கூடான உண்மையாகும். கிபி 11-12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சோழர் காலத்து குத்து விளக்குகள் இன்றும் இக்கோயிலில் உள்ளன. இதற்கு சான்று கூறும் கல்வெட்டுகளும் இருக்கின்றன. பஞ்ச பருவ உற்சவம், குருவார பூஜை, குரு பெயர்ச்சி சிறப்பு விழா, மாசிமக குருவார வழிபாடு, சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு 10 நாள் பெருவிழா இத்திருக்கோயிலின் சிறப்பு விழாக்களாகும். விசுவாமித்திரர், அட்டதிக்கு பாலகர்கள், அகத்தியர், புலத்தியர், காகபுஜண்டர், சுகர் பிரம்ம மகரிஷி முதலானோர் பூஜித்த திருத்தலமாக விளங்கும் இத்தலத்து இறைவனை திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோர் பாடி போற்றி உள்ளனர். திருக்கோயிலைச் சுற்றி அகழியாக அமைந்துள்ள அமிழ்த புஷ்கரணி என்னும் தீர்த்தம் மிகவும் சிறப்புடையதாகும். இது தவிர இத்தலத்தில் 15 தீர்த்த கட்டங்கள் உள்ளன. 14 தலைமுறைகள் தொடர்புண்ணிய பேறு பெற்றவர்களே வருகை தர இயலும் என்று தலபுராணம் சொல்வதிலிருந்தே இத்தலப்பெருமை விளங்கும். சீரார் கழலே தொழுவீர் இது செப்பீர் வாரார் முலை மங்கையோடும் உடனாகி ஏறார் இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் காரார் கடல் நஞ்சு அமுதுண்ட கருத்தே என்ற வகையில் ஆலங்குடி இறைவனை அன்பு பாராட்டினால் ஞானம் நிச்சயம் என்பது உண்மையே.
aalayam நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஒரு புதிய பகுதி, திருப்புகழ். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்பது திருக்குறள். இறைவனின் புகழை பாடிக்கொண்டிருப்பவர்க்கு வினைகள் வராது, வினைகளால் துன்பங்களும் வராது என்பதே உண்மை. அருணகிரிநாதர் அருந்தமிழில் முருகன் மீது அருளி செய்துள்ள பாடல்களே திருப்புகழ். அந்த மந்திர பாடல்களை இந்த பகுதியில் கேட்டு சுவைப்போம்.
உற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. ஒவ்வொருவர் ஒவ்வொரு விஷயத்தில் பெயர் பெற்றவர்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய நல்ல குணங்களை வைத்து பெயர் பெற்றவர்கள். அதில் அருணகிரிநாதரை சொல்லும் பொழுது கருணைக்கு அருணகிரி என்பார்கள் தமிழ் பாடல்கள் எழுதிய அந்த கால கவிஞர்கள் எல்லாமே. காசுக்கு கம்பன், கருணைக்கு அருணகிரி என்று சொல்லுவார்கள். காரணம், அருணகிரிநாதர் யாரிடமும் எந்த ஒரு இத்தனோடு கூட பகைமை பாராட்டாதவர். இவரை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவனிடமும் அருள் உள்ளம் கொண்டு இருந்தவர். பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கு அருள்வாய் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? இதை 15வது நூற்றாண்டிலேயே நடைமுறைப்படுத்தி காட்டியவர். அது மட்டுமல்ல, வருங்காலத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் திடகாத்திரமாக இருக்க வேண்டும். அடுத்த தலைமுறையினர், எதிர்காலத்தில் வரக்கூடிய சந்ததிகள் தானே இந்த நாட்டையும் இந்த தேசத்தினுடைய கலாச்சாரத்தையும் கட்டி காப்பாற்றக்கூடியவர்கள். அதன் காரணமாக நம்மிடம் கொண்ட அபரிமிதமான அந்த கருணையின் காரணமாக, இதனாலதான் அவருக்கு கருணைக்கு அருணகிரி என்று பெயர் வந்ததைப் போல மற்றொரு கருத்தும் தோன்றுகின்றது. எல்லாரும் திடகாத்திரமாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியமாக இருந்தால்தான் எதுவாக இருந்தாலும் செயல்படுத்த முடியும் என்பதற்காகவே அருணகிரிநாதர் இந்த நோய்களெல்லாம், நோயில்லா உடல் இருந்தால் 100 வரை காதல் வரும் என்று திரைப்பட பாடல் கூட சொல்கின்றதல்லவா? ஆரோக்கியம் என்பதுதான் உண்மையிலேயே தலை சிறந்த செல்வம். அதனாலதான் 16 விதமான பேர்களை சொன்ன அபிராமி பட்டர் என்பவர் அம்பிகையிடம் அகிலமதில் நோயின்மை என்று முதல் பேராக இதை வைத்தார். அப்படிப்பட்ட அந்த நோய்கள் யாரையும் பீடித்து துன்புறுத்தக்கூடாது, என்ன என்ன நோய்கள் என்னை பாதிக்கக்கூடாது என்று அருணகிரிநாதர் நமக்காக அங்கே வேண்டியிருக்கின்றார். பாருங்கள். இருமலு ரோகம் முயலகன் வாதம் எரி குணநாசி விடமே நீரிழிவு விடாது தலைவலி சோகை எழு களமாலை இவையோடே பெருவயிரீழை எரிகுலை சோலை பெருவலி வேறும் உள நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாத பிறவிகள் தோறும் என்னை நலியாத படை உணதாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வரும் ஒரு கால பயிரவராட வரும் ஒரு கால பயிரவராட வடை சுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உரைமுகில் ஊர்தி தரு திருமாதில் மணவாளா சலமிடை பூவில் நடுவினில் வீறு சலமிடை பூவில் நடுவினில் வேறு தனிமலை மேவு பெருமாளே. அருணகிரிநாதருடைய திருப்புகழ் பாடல்களுக்கு நாம் விளக்கம் பார்க்கும் பொழுது பிற்பகுதி இருக்கின்றதல்லவா, ஆண்டவனை அழைப்பார், முற்பகுதியில் வேண்டுகோள் இருக்கும், அப்படி பார்க்க வேண்டும். அப்பா முருகப்பெருமானே, போர்க்களத்தங்கே நீ ஈடுபட்டு அந்த சூராதி அவர்களுடன் அங்கு அவர்களை சம்ஹாரம் செய்து எல்லாம் செய்து கொண்டிருந்த பொழுது அங்கே வரும் ஒரு கால வைரவர் ஆட வடிசுடர் வேலை விடுவோனே, அதுவும் அவர்கள் வரும்பொழுது பாடிக்கொண்டே வருகின்றார்களாம். போர்க்களத்தில் பாடக்கூடிய பாடல் என்று சில பாடல்கள் உண்டல்லவா, அவைகளை பைரவர்கள் பாடிக்கொண்டு வருகின்றார்களாம். அப்படிப்பட்ட அவர்கள் பாடி மகிழ்ச்சி அடையும்படியாக வேலாயுதத்தை செலுத்தி வெற்றி கொண்டே மேல் வேல்முருகா. அது மட்டுமல்ல, தருநிழல் மீதில் உரைமுகில் ஊர்தி தருதிருமாதின் மணவாளா. தருநிழல் மீதி என்றால் கற்பக மரங்கள் என்பது பொருள். எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடியவைகள் கற்பக மரங்கள். அதனாலதான் அப்படிப்பட்ட அந்த கற்பக மரங்களின் அடியில் வைத்து வளர்க்கப்பட்டவள், தெய்வ யானையின் மூலமாக வளர்க்கப்பட்டவள். அதனாலேயே தேவயானை, தெய்வ யானை என்று சொல்கின்றோமே, அந்த தேவி தெய்வ யானையின் மணவாளா. அடுத்தது என்ன? அப்படிப்பட்ட ஹே முருகப்பெருமானே, முகில் ஊர்தி தரும் திருமாதின் மணவாளா சலமிடைப்பூவின் நடுவினில் வேறு என்ன வாக்கு. மறுபடியும் அடியேன் சொல்கின்றேன், 15வது நூற்றாண்டு என்னவோ விஞ்ஞான உண்மை சொல்கின்றார்களே, அந்த காலத்திலேயே அருணகிரிநாதர் இந்த தமிழ் பாடலில் எழுதியிருக்கின்றார், பூமியை சுற்றி தண்ணீர் இருக்கின்றது என்று. அப்படி நாலா பக்கமும் கடலால் சூழப்பட்ட அந்த பூமியில் இருக்கக்கூடிய திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகா, எனக்கு நோய்கள் வரக்கூடாது. என்ன என்ன நோய்கள் என்கின்றாயா? இருமல்ங்கிற அந்த நோய் வரக்கூடாது, காக்கை வலிப்பு என்று சொல்லக்கூடிய அது வரக்கூடாது, வாயு சம்பந்தமான அந்த நோய்கள் வரக்கூடாது. வாயு பிடிப்புன்றாங்களே, தெரியுதா? அது மாத்திரம் இல்ல, மூக்கு எரிச்சலா இருக்கும், மூக்கு எரிச்சலா இருக்கும், தலைவலி அப்படியே கையை வச்சுக்கிட்டே இருப்பாங்க பல பேர். அது அப்புறம் இது அதாவது என்ன சொல்லுவாங்களே, கோழைம்பாங்க, மூச்சு இழுப்பு, அதெல்லாம் வரக்கூடாது. அது மட்டுமல்ல அப்பா, மகோதரம் என்று சொல்லக்கூடிய அந்த நோய் வரக்கூடாது, நீரிழிவு என்று சொல்லக்கூடிய அந்த நோய் வரக்கூடாது. இப்படி பட்டியல் போட்டு கொண்டு வந்த அருணகிரிநாதர் நம் காலத்தில் எய்ட்ஸ்ன்னு வரும், பன்றி காய்ச்சல் வரும். பன்றி என்ன பாவம் செய்ததோ தெரியவில்லை, கண்ணா பின்னான்னு புது புது விதமான நோய்கள் எல்லாம் வருகின்றதல்லவா, அதையும் சொல்கின்றார். அப்பா, வேறும் உள நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனது தாள்கள் அருள்வாயே என்கின்றார். அப்படி அருணகிரிநாதர் நமக்காக எழுதிய இப்பாடல் என்ன என்ன நோய்கள் வரக்கூடாது என்று இறைவனிடம் அவர் வேண்டினாரோ அதே வேண்டுதலை இறைவனிடம் நாமும் விடுத்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்லக்கூடிய அந்த செல்வத்தை அடைவோம்.
என்ன நேயர்களே, இன்றைய aalayam நிகழ்ச்சி உங்கள் ஆன்மாவை தொட்டிருக்கும், ஆனந்தம் தந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு aalayam நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.